இப்போ உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும்யா. ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் தங்களுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா அந்த வேலையை தான் பார்க்கணும். அதுவே மிகப்பெரிய வேலை. உடம்பை நீங்கள் மனுஷங்க வந்து தங்களுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அந்த வேலையை தான் பார்க்கணும். அதுவே மிகப்பெரிய வேலை. அதனால் நீங்கள் ரெண்டு வேலை பார்க்கக்கூடாது. நான் இன்ஜினியராகவும் இருப்பேன், என் உடம்பை ஆரோக்கியமாகவும் வச்சுப்பேன். நான் விஞ்ஞானியாகவும் இருப்பேன், என் உடம்பை ஆரோக்கியமாகவும் வச்சுப்பேன். நான் டாக்டராகவும் இருப்பேன், என் உடம்பை ஆரோக்கியமாகவும் வச்சுப்பேன். இந்த மாதிரி ரெண்டு வேலை பார்க்கக்கூடாது. டாக்டராக இருக்கிறது ஒரு வேலை, அப்புறம் அவருடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சு அந்த மருத்துவர் அவருடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது இன்னொரு வேலை. ஒருவர் தனது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நிறைய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு. இப்போ ஒருத்தர் இன்ஜினியர் இருக்கார், அவர் இன்ஜினியராகவும் இருக்கணும். இன்ஜினியராக இருக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இன்ஜினியராக இருக்கிற ஒருத்தர் வந்து அவருடைய இன்ஜினியர் வேலையில் உடல் ஆரோக்கியத்திற்கு சம்மந்தமாக எந்த வேலையும் அவர் செய்ய போகிறதில்லை. இப்படி வந்து நாம் செய்கிற தொழில் இருக்குல்ல, அதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே இல்லை. உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கு தான் அது வழிவகுது. நாம் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நாம் வந்து ஒரு ஓட்டுநராக இருக்கணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் நமது உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ ஒரு ஆசிரியராக இருக்கோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே இல்லை. உடல் ஆரோக்கியம் கெட்டு போகிறதுக்கு தான் அங்கே வழி இருக்குது. ஒரு ஓட்டுநராக இருப்பதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. ஒரு மருத்துவராக இருப்பதால் அவர் மருத்துவருக்கே உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. பாருங்கள், ஒரு இன்ஜினியராக இருப்பதால் இன்ஜினியருக்கும் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. ஒரு விஞ்ஞானியாக இருப்பதால் அந்த விஞ்ஞானியின் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுது. ஆக நாம் செய்கிற இந்த தொழில்கள்லாம் உடல் ஆரோக்கியம் கெட்டு போவதற்கு தான் வழி செய்கிறது தவிர, நாம் செய்கிற எந்த ஒரு தொழிலும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு அது எந்த வேலையும் செய்கிறது. ஆனால் அது செய்யுது எது அப்படின்னா, இந்த இந்த விளையாட்டு துறையில் இருக்காங்கல்ல அவங்க அப்புறம் வந்து ஜிம் ட்ரைனர், அப்புறம் யோகாசனத்தையே வந்து தொழிலாக செய்கிறாங்க பாருங்கள். அவர்களுக்கு தான் வந்து அவர்கள் செய்கிற தொழில் வந்து அவர்களுக்கு நன்மையை தருகிறது, ஆரோக்கியத்தை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் விவசாயத்தை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்க செய்கிற தொழில் கூட அவங்க உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்வதாக இல்லை அப்படின்னு தான். விவசாயம் அப்படிலாம் பார்த்தா விவசாயிகளுக்கு நோயே வரக்கூடாது. விவசாயிகள்லாம் ஆரோக்கியமாக தானே இருக்கணும். ஆனால் இங்கே வந்து விவசாயிகள் நோய் இல்லாத விவசாயிகள் யாராவது இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. எல்லா விவசாயிகளுக்கும் எல்லாருக்குமே இந்த உலகத்தில் நோய் இருக்குது. அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுவே உங்களுடைய வேலையாக இருக்க வேண்டும். அப்போ தான் அது உடல் ஆரோக்கியம். அது அவ்வளோ பெரிய வேலை, அது அவ்வளோ பெரிய அறிவு. ரெண்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாது.
ரெண்டு வேலைங்கிறது என்ன தெரியுமா? இன்ஜினியராக இருந்துக்கிட்டு நீ இன்ஜினியராகவும் இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். அப்படின்னா இது எப்படி தெரியுமா? இன்ஜினியராக இருந்தால் அவர் என்ன பண்ணுறாரு? மற்றவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறாரு. அப்போ உடல் ஆரோக்கியங்கிறது என்னது? அது அவரோட தேவை, அந்த இன்ஜினியரோட தேவை. ஆனால் அந்த இன்ஜினியர் கட்டுற வீடு அது மற்றவங்களோட தேவை. அப்போ இவர் மற்றவங்களோட தேவையும் பூர்த்தி செய்வாராமா, இவரோட தேவையும் பூர்த்தி செய்வாராமா. ரெண்டு பேரோட மற்றவங்களோட தேவை. அப்போ இவர் விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு? அவர் வந்து மற்றவங்களோட மக்களோட தேவையும் பூர்த்தி பண்ணுவார், அதுக்காக தான் அவர் உழைக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட தேவையும் அவர் பூர்த்தி செய்யணும். அவரோட தேவைங்கிறது என்னது? உடல் ஆரோக்கியம். அப்போ ரெண்டு வேலையை செய்ய முடியாது. தேவை, நாம் செய்கிற வேலை, நம்ம வாழ்க்கைங்கிறது நமது தேவைக்காகவே நாம் வாழ வேண்டும், பிறருடைய தேவைக்காக வாழக்கூடாது. ஒரு இன்ஜினியர் எப்படி பிறருடைய தேவைக்காக பிறருக்கு தேவையான வீட்டை கட்டி கொடுக்குறாருல்ல, ஒரு மருத்துவர் பிறருடைய நோயை குணப்படுத்துவதற்காக உழைக்கிறார்ல, அந்த மாதிரி பிறருடைய தேவைக்காக நீ உழைக்காதன்ற, உன்னுடைய தேவைக்காக மட்டுமே நீ உழ. அப்போ தான் உன் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். நீ மருத்துவராகவும் இருப்ப, உன் உடம்ப ஆரோக்கியமாகவும் வச்சுப்பியா? எப்படி முடியும்? அது முடியவே முடியாது. உன் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னாலே அதுக்கு நீ தினமும் ஒரு 6-7 மணி நேரம் செலவழிச்சாதான் அது முடியும். 10 மணி நேரம் செலவழிக்கணும். உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா, இங்கே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஒவ்வொருத்தரும் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தினமும் 10 மணி நேரம் செலவழிக்கணும். எப்படி 10 மணி நேரம் என்னப்பா செலவழிக்கணும் உடம்பு ஆரோக்கியத்துக்கு அப்படின்னா, காலையில் எந்திக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி அடிக்கடி செய்யணும், அப்புறம் வந்து விவசாய நிலத்துக்கு போகணும், உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அந்த விவசாய நிலத்தில் உணவு உற்பத்தியில் ஈடுபட வேணும் ஒரு 3 மணி நேரம். அப்புறம் வீட்டுக்கு வரணும், களைப்பாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் தூங்கணும், அப்புறம் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், அப்புறம் போய் 1 மணி நேரம் போய் விளையாடணும், அப்புறம் 1 மணி நேரம் கலைப்படைப்பு திறன், அதாவது ஆடல் பாடல் ஓவியம் வரைதல் கவிதை எழுதுதல் இந்த மாதிரியான வேலைகளை செய்யணும். அப்புறம் காதலிக்கணும், அப்புறம் வந்து காம உறவில் ஈடுபட வேண்டும், அப்புறம் இப்போ இந்த மாதிரி வேட்டையாடுதல், இந்த மாதிரி நீச்சல் அடித்து குளித்தல், இந்த மாதிரி இதுதான் வந்து உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்கும். நீ வந்து நான் வந்து முழு நேரமும் 10 மணி நேரம் டாக்டராகவும் உழைப்பேன், என் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுப்பேன், என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வச்சுப்பேன்னா அது முடியாது. அவ்வளோதான். 10 மணி நேரம் நீ வேலை செஞ்சுட்டாலே சோர்ந்து போயிடுவ, வீட்டுக்கு வந்தால் படுத்து தூங்க தான் உனக்கு தோணும். அப்புறம் எங்கே மகிழ்ச்சியாக போய் வாழ்கிறது? அல்லது எப்படி உன் உடல் ஆரோக்கியத்தை நீ வந்து சிறப்பாக வச்சுக்க முடியும்? எந்த ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானியோ அல்லது வந்து ஒரு விஞ்ஞானியோ ஒரு மருத்துவரோ யாருக்காவது உடல் உறுதியாக இருக்கா பாருங்கள், இருக்காது. ஏன்னா அவங்களால அவங்க உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்க முடியாது. ஏன்னா அவங்க உடல் ஆரோக்கியம் என்பது அவர்களுடைய தேவை. ஆனால் அவர்கள் வந்து எப்போதும் தினசரி பெரும்பாலான நேரம் மற்றவங்களோட தேவைக்காகவே உழைக்கிறாங்க. அந்த இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், விஞ்ஞானியாக இருக்கட்டும், ஒரு மோட்டார் மெக்கானிக்காக இருக்கட்டும், ஒரு மளிகை கடைக்காரராக இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு கலெக்டராக இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், அவங்க எப்போவுமே என்னென்னா மற்றவங்களோட தேவைக்காகவே உழைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தேவைக்காக அவர்கள் வாழவில்லை. அவங்க தேவைங்கிறது அவங்களுடைய உடல் ஆரோக்கியம். அவர்களுடைய தேவைக்காக அவர்கள் வாழவில்லை, பிறருடைய தேவைக்காக உழைக்கிறார்கள். அதனால் வந்து நீங்கள் உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமா, அதுவே உனது வேலையாக இருக்கணும். ஒரு வேலையை தான் பார்க்கணும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க வாழ்கிற வாழ்க்கையை பாருங்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம்தான் நாம் பிறருக்காக வாழ்வதை நிர்பந்திக்கிறது, கட்டாயப்படுத்துகிறது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொழிலுமே வந்து நாம் பிறருக்காக வாழ்கிறோம், பிறருக்காக உழைக்கிறோம், பிறருக்காக உழைக்கவும் வாழவும் வேண்டும் அப்படின்னு நிர்பந்திக்குது. எப்படின்னாக்கா ஒரு ஆடைகளை நெய்கிற ஒரு நெசவாளி, அவர் பிறருக்கு தேவையான, யாருன்னே தெரியாதவங்களுக்காகலாம் அவர் ஆடை நெய்து கொண்டிருக்கிறார். ஒரு விவசாயி பிறருக்கு தேவையான உணவை அவர் உற்பத்தி செய்கிறார். அந்த உணவை யார் சாப்பிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு கூட அந்த விவசாயிக்கு தெரியாது. ஒரு பொறியாளர் பிறருக்கு தேவையான ஒரு வீட்டை அவர் கட்டிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு மருத்துவர் யாருன்னே தெரியாது, அவங்க வருவாங்க, உடம்பு சரியில்லைன்னுவாங்க, அவங்களுக்கு சிகிச்சை செஞ்சிட்ருப்பார். இப்படி யாருன்னே தெரியாதவங்களுக்காக பிறருடைய தேவைகளுக்காகவே இந்த உலகம் உழைத்து கொண்டிருக்கிறது. அது தேவையில்லை என்னை பொறுத்தவரை. அது எப்போ தேவையில்லைன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்படி யாருமே உழைக்க மாட்டாங்க. பிறருடைய தேவைகளுக்கு அவங்கவுங்க தேவைக்காக தான் உழைப்பாங்க. பிறருடைய தேவைக்காக பிறருக்கு தேவையான ஆடைகளை வந்து நெசவு செய்கிற நெசவாளி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. பிறருடைய நோய்களை குணப்படுத்துகிற மருத்துவர் என்பவர் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. 2040க்கு பிறகு வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பிறருடைய உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்துகிற மருத்துவர் அங்கு கிடையாது. பிறருக்கு தேவையான வீடுகளை கட்டி கொடுக்கிற என்ஜினியர் அங்கே கிடையாது. அங்கே வந்து ஏன்னா இயந்திரங்கள் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, செங்கல் கிடையாது, சிமெண்ட் கிடையாது, காங்கிரீட் கம்பி எல்லாம் கிடைக்காது. எல்லா தொழிற்சாலையும் செயலிழந்து போயிடும். அதனால் நீ வந்து இப்போ ஒரு இன்ஜினியராக இருக்க முடியாது. அப்போ அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்களுக்கு தேவையான குடிசை கட்டிப்பாங்க. இதுதான் அவங்கவுங்க தேவையை அவங்கவுங்களே பார்த்துக்கிறதுன்னு அர்த்தம். இதுதான் என்னென்னா உனது தேவைக்காக மட்டுமே நீ வாழ வேண்டும், பிறர் தேவைக்காக நீ வாழாத. பிறருக்கு தேவையான வீட்டை அவங்களே கட்டிப்பாங்க, நீ ஏன் கட்டி கொடுக்குற? பிறருக்கு தேவையான குடிசையை அவங்களே கட்டிப்பாங்க, நீ கட்டியே நீ ஏன் கட்டி கொடுக்குற? பிறருடைய உடலில் உள்ள நோயை நீ ஏன் குணப்படுத்துகிற? அவங்களே பார்த்துக்க போகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு அவர் அப்புறம் என்ன பண்ண போகிறார் இந்த உலகத்தில்? அவருடைய உடம்பையே அவரால் பார்த்துக்க முடியல, அவருடைய உடம்புல உள்ள நோயே குணப்படுத்த முடியலன்னா அப்போ அவர் என்ன இந்த உலகத்தில் வேறு என்ன முக்கியமான வேலையை செய்ய போகிறாரு? அது அவரே பார்த்துப்பாருப்பா. நீ உன் உடம்பை மட்டும் பார்த்துக்கோ. எல்லாருக்கும் கை கால் கண்ணு எல்லாம் இருக்குது, அதனால் அவங்களே அவங்கவுங்க உடம்பை பார்த்துப்பாங்க. இதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் சித்தாந்தம், தத்துவம். அதனால் வந்து அவங்கவுங்க ஆடை, அவங்கவுங்களுக்கு தேவையான ஆடைகளை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்களே இயற்கை பொருட்களிலிருந்து தயாரித்து கொள்வார்கள். இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களிலிருந்து அவங்கவுங்களுக்கு தேவையான ஆடைகளை அவரவர்களே நெய்து கொள்வார்கள். இப்படி அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்து கொள்கிற ஒரு வாழ்க்கை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அவரவருக்காக அவரவரே வாழ்வது.
நாம் பிறருக்காக வாழ வேண்டிய அவசியம் அங்கே கிடையாது. 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பிறருக்காக வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் நமக்காக வாழ்ந்தாலே போதுமானது. அவரவர் அவரவருக்காக வாழுங்கள். 8 வயசு வரைக்கும் தான் ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தைக்கு உதவியாக இருப்பாங்க. அதன் பிறகு அந்த குழந்தை தனது தேவைகளை தானே பெற்றோர்களின் உதவி இல்லாமல் தானே பூர்த்தி செய்து கொள்ள அவள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த 8 வயசு வரைக்கும் குழந்தை வளர்ப்பின் நோக்கமே, அந்த பெற்றோர்களுடைய நோக்கமே அதுவாகத்தான் இருக்க வேண்டும். 8 வயசு வரைக்கும் தான் நான் உனக்கு உதவி செய்வேன், அதன் பிறகு நீயே உனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள், என்னை எங்களை தொந்தரவு செய்யாதே. நீ அதை கற்றுக் கொடுப்பது தான் ஒரு பெற்றோர்களின் வேலையாக இருக்கும். அவரவருக்கு தேவையான ஆடைகளை அவரவரே தயாரித்து கொள்ள வேண்டும். அவரவருக்கு தேவையான உணவுகளை ஒவ்வொருவருக்கும் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. உனக்கு என்ன உணவு தேவையோ அதை விவசாய நிலத்தில் உற்பத்தி செய்து கொள், அதை நீ மற்றவர்களோடு பகிர்ந்து சாப்பிடு. இந்த மாதிரி அவரவர் ஆடைகளை அவரவரை உற்பத்தி செய்வது, அவரவர் உடல் ஆரோக்கியத்தை நீ தான் பார்த்துக்கணும். அதுதான் உன்னுடைய வேலை. அங்கே வந்து வேலையே கிடையாது. அங்கே டாக்டராகவோ யாரும் இன்ஜினியராக இருக்க போதில் விஞ்ஞானிகளும் கிடையாது, ஆசிரியரும் கிடையாது. ஏன்னா அங்கே இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழந்து போச்சு. அதன் பிறகு அங்கே வந்து டாக்டரும் கிடையாது, இன்ஜினியரும் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, புத்தகம் கிடையாது, கணினி கிடையாது. இந்த எல்லாமே செயலிழந்துடும். எல்லாருமே விவசாயம் தான் பார்ப்பாங்க. உணவு தான் அவங்களுடைய மிகப்பெரிய வாழ். உணவை சாப்பிடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, விளையாடுவாங்க, ஓடுவாங்க, நடப்பாங்க, உட்காருவாங்க, கதை பேசுவாங்க, குடும்பத்தை பார்த்துப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, காதலிப்பாங்க, விளையாடுவாங்க, வேட்டையாடுவாங்க. வேட்டையாடினா சாப்பாட்டுக்காக இல்லை, பாதுகாப்புக்காக. வேட்டையாடுதல் அப்படின்னா வேட்டையாடிய இந்த வேட்டையாடிய ஒரு முயலை வேட்டையாடி சாப்பிட போகிறது கிடையாது. முயலெல்லாம் வேட்டையாடுவாங்களான்னு சொல்ல முடியாது. இடையூறாக இருக்கிற உயிரினங்கள், மனுஷங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற உயிரினங்களை வேட்டையாடுவார்கள். பாம்புகளை வேட்டையாடுவாங்க, அல்லது எது வேணாலும் சிறுத்தை கூட வரலாம், புலி கூட வரலாம், குரங்கு கூட வரலாம், அதெல்லாம் கூட வேட்டையாடுவாங்க. இதுதான் வேட்டையாடுதல். நமக்கு இடையூறாக இருக்கிற உயிரினங்களை நம்மை அச்சுறுத்துகிற உயிரினங்களை வேட்டையாடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்காகவே வாழ்வாங்க. அதுதான் வந்து நமது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். நம்ம உடம்புல ஏன் நோய் வருதுன்னா, நாம் என்ன பண்ணுறோம், எல்லாருமே மற்றவங்களோட தேவையை பூர்த்தி செய்து கொண்டு அதன் மூலம் கிடைக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு நாம் நமது தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறோம். நாம் மற்றவர்கள், ஒரு மருத்துவர் மற்றவங்களுடைய நோயை குணப்படுத்தி அதன் மூலம் அவருக்கு வருவாய் கிடைக்குது. அந்த வருவாயை வைத்து தனது தேவைகளை வாங்கிக் கொள்கிறார். தனக்கு தேவையான வீடை கட்டி கொள்கிறார், தனக்கு தேவையான உணவை வாங்கிக் கொள்கிறார், தனக்கு தேவையான ஆடைகளை வாங்கிக் கொள்கிறார். அவ்வாறு ஒரு இன்ஜினியர், ஒரு விஞ்ஞானி, இப்படி எல்லாருமே, ஒரு மோட்டார் மெக்கானிக்கு, ஒரு ஆசிரியர், ஒரு கலெக்டர், எல்லாருமே வந்து மற்றவர்களுடைய தேவைகளுக்காகவே முழு நேரம் உழைக்கிறாங்க. அதனால பணம் கிடைக்குது. பணத்தை கொடுத்து ஈஸியாக தனது தேவைகளை வாங்கிக் கொள்கிறார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். பிறருக்காக வாழ்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். பிறருக்காக வாழ்கிறதுனால தான் நம்ம உடம்பை நாம் பார்த்துக்க முடியல. பிறருக்காக வாழ்வதால் தான் நமது உடம்பை நம்மால் பார்த்து கொள்ள முடியவில்லை. இந்த மனித உடலில் ஏன் இவ்வளவு நோய்கள் என்றால், இந்த மனித உயிர்கள் அத்தனை பேரும் பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிறர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை சம்பாதிப்பதற்காக பிறர் தேவைகளை பூர்த்தி செய்வதையே தினசரி வாழ்நாளில் நிறைய நேரத்தை செலவழிக்கிறாங்க. 10 மணி நேரம், 12 மணி நேரம் பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே உழைக்கிறார்கள், கடுமையாக உழைக்கிறார்கள். அதில் தான் அந்த உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு. அதில் கிடைக்கிற பணத்தை வச்சுக்கொண்டு இவங்க தங்களுடைய தேவைகளை வாங்கி கொள்கிறார்கள். ஆனால் ஆரோக்கியத்தை வாங்க முடியல. எல்லாத்தையும் வாங்குறாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி பிறருடைய தேவைக்காக உழைக்கிறாங்க. ஒரு நெசவாளியாக இருக்கட்டும், ஒரு டாக்டராக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், விஞ்ஞானியாக இருக்கட்டும், பிற மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லிட்டு நாள் முழுதும் உழைச்சிட்டு நல்லா நிறைய கை நிறைய பணம் கிடச்சிட்டு அதை போயிட்டு பழம் வாங்குறாங்க, ட்ரெஸ் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, தங்கம் வாங்குறாங்க, வண்டி வாங்குறாங்க, எல்லாமே வாங்குறாங்க. ஆனால் ஆரோக்கியத்தை மட்டும் வாங்க முடியல. அதை யாரும் விற்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஆரோக்கியத்தை நாம் வாங்க முடியாது, உருவாக்கணும். ஆரோக்கியம் வேணும்னா அதற்காகவே ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஆரோக்கியம் வேண்டுமென்றால் அதையே வேலையாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் ஆரோக்கியம் வரும். நான் விஞ்ஞானியாகவும் இருப்பேன், எனக்கு ஆரோக்கியமும் வரணும்னா அது வராது. நான் கலெக்டராகவும் வந்து இருப்பேன், எனக்கு ஆரோக்கியமும் என் உடம்புல வரணும் அப்படின்னா அது வராது. அப்போ உனக்கு ஆரோக்கியம் வர வேண்டும் என்றால் அதுவே உனது வேலையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்துக்காக என்னெல்லாம் பண்ணணும்? ஒரு உடற்பயிற்சி மட்டும் பண்ணால் போதுமா? குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும். அந்த மாதிரி ஆரோக்கியத்துக்காக நம்ம உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும். எங்கே போனாலும் நடந்து போகணும், வேகமாக போகணுமா ஓடி போங்க, விளையாடுங்க, தினமும் 1 மணி நேரம் ஆடணும், பாடணும், கலைப்படைப்பு திறனை வெளிப்படுத்தணும். மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கைகள் என்பது இருக்கக்கூடாது. ஏற்றத்தாழ்வற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். அனைவருக்கும் ஒரே அளவான வசிப்பதற்கான இருப்பிட அளவு, அந்த நில அளவு, அனைவருக்கும் நிலம், தனித்தனியாக உழைக்க வேண்டும். பிறரது இடையூறு இல்லாமல் உழைக்க, பிறரை அடிமைப்படுத்தக்கூடாது. மேலதிகாரி, உயரதிகாரி, முதலாளி, கடைநிலை, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் 2-2 ஏக்கர் நிலம் கொடுத்துட்டு நீ உழைச்சிக்கோ, உழைச்சி உனக்கு தேவையான நீ உற்பத்தி பண்ணிக்கிட்டு நீ சாப்பிடு, மற்றதை மற்றவன்கிட்ட பகிர்ந்து கொடு. இப்படி எல்லாருமே இதுதான், விற்பனை என்பது இருக்கக்கூடாது. ஆக நாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதற்காகவே ஒரு உலகமே தேவை.
நாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதையே நோக்கமாக கொண்டு நாம் வாழ வேண்டும். அதுதான் நமது லட்சியமாக, அதுதான் நமது வேலையாகவே இருக்க வேண்டும். நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டால் அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். அப்போ தான் நமது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். இப்போ இந்த உலகத்தில் யார் ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னா, இந்த ஜிம் ட்ரைனர், இந்த விளையாட்டு வீரர்கள், இவர்கள் தான் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். ஏன்னா இந்த ஜிம் ட்ரைனருக்கு அவருக்கு வந்து ஜிம் ட்ரைனர், அப்புறம் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற அந்த ஆண் அழகன், பெண் அழகிகள், உடற்கட்டுடையவர்கள், இவர்கள் தான் வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் அப்படின்னா ஏன்னா வந்து அவங்க உணவு கட்டுப்பாடு அவருடைய வேலையே அதுதான். அதனால தான் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்காங்க. விளையாட்டு வீரர்கள் பாருங்கள், அவங்கள்ட்டையும் உணவு கட்டுப்பாடு இருக்கும், கண்ட உணவுகளையும் சாப்பிட மாட்டாங்க. நாள் முழுவதும் விளையாட்டு, உடற்பயிற்சி, அதனால தான் அதுதான் அவர்கள் வேலை. உடல் ஆரோக்கியம்தான் அவர்களுடைய வேலை. உடல் உறுதி தான், உடலை உறுதியாக பராமரிப்பது, ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, அதுதான் அவருடைய. அதனால்தான் இந்த இரண்டு பேரும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். மற்றபடி நீ வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு மூட்டை தூக்குற வேலையோ, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வேறு ஏதோ ஒரு வேலையை செஞ்சால் கூட உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்காது. நீ ஒரு மிலிட்ரியாக இருந்தால் கூட உனக்கு உடல் உழைப்பு அங்கே நிறைய பயிற்சி கொடுப்பாங்க, ஆனாலும் உனக்கு உடம்புல ஆரோக்கியம் வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த விளையாட்டு வீரர்கள், ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற அந்த ஆண் அழகன், பாடி பில்டர்ஸ், இவங்க வந்து உடல் ஆரோக்கியம் தான் இவங்களுடைய வேலையே. மற்றவங்களுக்கு அது போன்று ஒரு கொடுப்பினை இல்லை. அந்த மாதிரி நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதற்கென ஒரு உலகத்தையே நம்ம உருவாக்கணும். இந்த உலகத்தில் அது சாத்தியம் கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமது உடல் ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் நமக்காக வாழவில்லை, பிறருக்காக வாழ்கிறோம். பிறருக்காகவே பிறருக்காக தான் ஒரு ஆசிரியர், இன்ஜினியர் எல்லாருமே பிறருக்காகவே வாழ்கிறாங்க. மாணவர்களுக்காக ஆசிரியர்கள், நோயாளிகளுக்காக மருத்துவர்கள், மக்களுக்காக வீடு கட்டி கொடுப்பதற்காக இன்ஜினியர்கள், மக்களுக்காக விஞ்ஞானிகள், இப்படி நெசவாளிகள், அப்புறம் வந்து கடையில் மளிகை கடையில் வேலை பார்க்குறவர், சலூன் கடையில் வேலை பார்க்குறவர், இது எல்லாம் மற்றவங்களுக்காகவே முழு நேரத்தையும் செலவழிக்கிறாங்க. இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக இவர்களால் நேரம் செலவழிக்க முடியவில்லை. அதனால்தான் இந்த மனித உடலில் இவ்வளவு நோய்கள். ஆக வந்து நமது உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். ரெண்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் இன்ஜினியராகவும் இருப்பேன், என் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அது வேலைக்கு. நான் மளிகை கடையில் முழு நேரமும் உட்காந்து நான் நல்லா பணத்தை சம்பாதிப்பேன், என் உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா முடியாது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுவே உனது வேலையாக இருக்க வேண்டும். நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமென்றால் அதுவே உனது வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நீ வாழுகின்ற முறையாக இருக்க வேண்டும். ஆடல், பாடல், விளையாட்டு, உடற்பயிற்சி, நீச்சல் அடித்து குளிப்பது, கிணற்றில் குளத்தில் நீச்சல் அடித்து குளிப்பது, இப்படி அப்புறம் வந்து நாம் வாழுகிற அந்த பெண்கள் வந்து அவர்கள் வாழுகிற அந்த குடும்பம், கூட்டு குடும்பம், தெரு, ஊர், அதுக்கு அவங்க தலைவியாக இருக்கணும். சுழற்சி முறையில் எல்லாருமே, எல்லா பெண்களும் தலைவியாக இருக்க வேண்டும். அந்த பெண்களுக்கு ஆண்கள் உதவியாளர்களாக இருக்க வேண்டும். துணைத் தலைவர்லாம் கிடையாது, உதவி தலைவர்லாம் கிடையாது. ஆண்கள் தலைவர்களாக இருக்கிற பெண்களுக்கு, தலைவியர்களாக இருக்கிற பெண்களுக்கு உதவியாளர்கள், காவலன்கள் ஆண்கள். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும், ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். ஆரோக்கியமாக வாழ்வதே நமது வேலையாக, நமது வாழ்க்கையாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ்வதே நமது வேலையாகவும் நமது வாழ்க்கையுமாக இருக்க வேண்டும். அப்போ தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நான் நாள் முழுதும் டாக்டராக இருப்பேன், நான் மகிழ்ச்சியாகவும் இருப்பேன்னா முடியாது. நான் நாள் முழுதும் இன்ஜினியராக இருப்பேன், ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பேன்னா முடியாது. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா மகிழ்ச்சியாக வாழ்வதே உனது வாழ்க்கையாக இருக்கணும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆடல், பாடல், விளையாட்டு, அப்புறம் வந்து நீச்சல் அடித்து குளிப்பது, விவசாய நிலத்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு வாழ்வது, உழைப்பது, நடப்பது, ஓடுவது, இது எல்லாமே வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு வழிமுறைகள். அப்புறம் வந்து உடம்புக்கு பச்சை காய்கறிகளை சாப்பிட்றது, பழங்களை சாப்பிட்றது, கீரைகளை, கிழங்குகளை சாப்பிட்றது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மீனை சாப்பிடக்கூடாது, முட்டையை சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. அப்புறம் வந்து குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும். இந்த மாதிரி காதல், காமம், காதலிப்பதற்கான நேரம், இப்படி காதலிப்பதற்கான ஒரு போட்டி, காம உறவில் ஈடுபடுவதற்கான ஒரு போட்டி, அதற்கான நேரம், அதெல்லாம் வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்டு கட்டாயப்படுத்தப்பட்டு கண்டிப்பாக அனைவரும் எல்லோருமே அந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது சாத்தியமில்லை. ரெண்டு விஷயத்துக்கு ஆசைப்பட்டால் அது முடியாது. ஒரே விஷயம், அதுக்காகவே நம்ம வாழணும். ஆரோக்கியத்திற்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் நாம் வாழ வேண்டும். அப்போ தான் நம்மளால் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் உடம்ப, மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும்.